கொழும்பின் குப்பைகளை மாற்று இடங்களில் கொட்டுவதற்கு மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
கொழும்பின் பல பகுதிகளில் இன்று பதிவான காட்சிகளே இவை. கரதியான தொம்பே, வெயாங்கொடை, உஸ்வெட்டிகையாவ மற்றும் கொட்டிகாவத்தை என்பன கொழும்பின் குப்பைகளை கொட்டுவதற்கான மாற்று இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. கரதியான பகுதிக்கு குப்பையேற்றிச் சென்ற வண்டிகளை மக்கள் இன்று திருப்பி அனுப்பினர். இதேவேளை வெயாங்கொடை தடுவத்த பிரதேசத்தில் குப்பை கொட்டப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேச மக்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொழும்பு கண்டி பிரதான வீதியை மறித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நிட்டம்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சம்பவ இடத்துக்கு சென்று மக்களை கலைக்க முற்பட்ட போதிலும் அது பலனளிக்கவில்லை. அதனையடுத்து அத்தனகல்ல பிரதேச செயலாளர் அவ்விடத்துக்கு சென்று விரைவில் தீர்வு ஒன்றை வழங்குவதாக உறுதி வழங்கியதை அடுத்து மக்கள் கலைந்து சென்றனர். கொழும்பின் குப்பைகள் தமது பகுதியில் கொட்டப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொம்பே மாளிகாப்பிட்டிய பிரதேச மக்களும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
අද විශේෂයෙන්ම කියන්න ඕනේ
இங்கு குப்பை கொட்டப்படுவதற்கு நாம் அன்று எதிர்ப்பு தெரிவித்தோம். அவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது இங்கு குப்பைகள் கொட்டினர்.
මෙහෙ ස්ථාපනය කළා.
එදා කොරියාවට ගිය
அன்று கொரியா சென்ற பிரதேச சபை தலைவர் இன்று பிரதேச மக்களோடு இணைந்து ஆர்ப்பாட்டம் செய்கின்றார். இது கேலிக்குரிய விடயமாகும். இதனை கொண்டு செல்வதற்கு அன்று கொரியா சென்றார். வெளிநாடு சென்று ஏற்பாடு செய்துவிட்டு இன்று தொழிற்சாலை அவசியமில்லை என்று கூறுகின்றார். அது பிள்ளையை பெற்றெடுத்த பின்னர் பால் கொடுக்க முடியாது என்று கூறுவதை போன்றது. இவ்வாறான குறுகிய அரசியல் லாபங்களை கருத்தில் கொண்டே இதற்கு தலைமைத்துவம் வழங்குகின்றனர்.
මේකට නායකත්වය ලබා දෙන්නේ.
பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா பின்னர் பிரதேசத்துக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டார்.
ලංකාවේ සනීපාරක්ෂක අසල රඳවනයක්
தொம்பையில் அமைக்கப்பட்டுள்ள நிலையம் கொரியாவின் உதவியில் கிடைத்தது. அதில் தொன்னூறு டன் கழிவுப் பொருட்களை இருபது வருடங்களுக்கு களஞ்சியப்படுத்தலாம். அசுத்தமான நீர் நிலத்தில் அல்லது நீர்நிலையங்களுக்கு சேராத வகையில் அது அமைக்கப்பட்டுள்ளது. எனவே தொம்பே பகுதி மக்கள் குழப்பமடைய வேண்டிய அவசியமில்லை. அதன் மூலம் சுற்றாடலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது.
තියෙන නොවන ලෙස මේ අසල රඳවනය ක්‍රියාත්මක වෙනවා.
கொழும்பின் குப்பை முத்துராஜவல சதுப்பு நிலத்தில் கொட்டப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வத்தளை உஸ்வெட்டிகையாவ பட்டிப்பில மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொட்டிகாவத்தை பிரதேச சபையினால் குப்பை கொட்டப்படும் இடத்தில் கொழும்பின் குப்பையை கொட்டுவதற்கு தயாராகுவதாக தெரிவித்து அது தொடர்பிலான கலந்துரையாடல் இன்று கொட்டிகாவத்தை விகாரையில் நடைபெற்றது. அவ்விடத்தில் கொழும்பின் குப்பைகளை கொட்டுவதற்கு இடமளிப்பதில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர்.
ස්ථාන
சில இடங்களுக்கு இதனை எடுத்து செல்ல வேண்டும். அவ்வாறு அங்கு கொண்டு செல்லும் போது சில பகுதிகளில் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதை காண முடிகின்றது. எனினும் அவ்விடத்திலிருந்து கொண்டு செல்வோம் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடு. வேறு பதிலில்லை.
වෙන උත්තරයක් නැහැ.